லாரி டிரைவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அருள்முருகன் என்கிற நான் லாரி டிரைவர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் மல்லியரை கிராமம். 29-4-2024 அன்று நாமக்கல் டோல்கேட் அருகே ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு வெளியே வரும்பொழுது பர்ஸ் மிஸ் ஆகிவிட்டது. பர்ஸில் ஓட்டுநர் உரிமம், ஒரிஜினல் ஏடிஎம் கார்டு, ஆதார் அட்டை, பணம் 7500 ரூபாய் மிஸ்ஸிங். டிரைவர்கள் யாரேனும் எடுத்திருந்தால் டிரைவர் லைசன்ஸ் அட்ரஸுக்கு கொரியர் பண்ணவும். பணம் கொடுக்கணும்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். பணம் பிரச்சனை இல்லை. பணம் தயவுசெய்து பணம் கூட தர தேவையில்லை. அந்த அட்ரஸுக்கு கொரியர் பண்ணவும். இப்படிக்கு Arulmurugan. Phone number 8015514920.